Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் Tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
உச்சநீதிமன்ற தீர்ப்புகள்னு வரும்போது ரொம்ப முக்கியமான தீர்ப்பு கன்வார் யாத்திரை. ஏற்கனவே இடைக்கால தடை இருந்தது, இப்போது ஒரு முழுமையான தடை போன்ற ஒரு சூழல் வந்திருக்கிறது. அமெரிக்கா வெளியுறவுத்துறை உட்பட இதை கண்டிச்சிருக்கிறாங்க. இந்த யாத்திரையின் போது இஸ்லாமியர்கள் பெயர் பலகை வெளியிடணும் அப்படின்னு வெளியிட்டதை. இது அடுத்த கட்டம் எப்படி போகும்னு பாக்குறீங்க? இது மொய்த்ரா உட்பட பலரும் தொடுத்த வழக்கு. இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க? இது எத்தகைய தாக்கத்தை ஊபி அரசியலை ஏற்படுத்துன்னு பாக்குறீங்க?
உத்தரப்பிரதேச அரசியல், உத்தரகண்ட் அரசியல், மத்திய பிரதேச அரசியல், தலைநகர் டெல்லி அரசியல், இது எல்லாத்தையுமே இது வந்து மாற்றி அமைக்கும்.
ம்
என்ன காரணம் அப்படின்னா, இந்த யாத்திரை ரொம்ப பல நூறு வருஷமா நடக்கிற விஷயங்க.
ம்
ஒரு சிவ யாத்திரை, காவடி மாதிரி, அதுல காவடி மாதிரி சுமந்துக்கிட்டு போறதும் உண்டு.
ம்
அதாவது கங்கை ஜலத்தை எடுத்துட்டு வந்து அவங்கவுங்க உள்ளூர் கோயில்ல சிவனோட உஷ்ணத்தை தணிக்கிறதுக்காக, சிவன் வந்து விஷம் உண்டதுனால ஏற்பட்ட உஷ்ணத்தை தணிக்கிறதுக்காக ஒரு நீர் அபிஷேகம்.
ம் ம்
இதுதான் அதோட கான்செப்ட். இவ்வளவுதாங்க. நம்ம பகுதியில இது கிடையாது, வேற யாத்திரைகள் இருக்கு.
ம்
அப்போ ஒரு மூணுல இருந்து ஐந்து கோடி மக்கள் வந்து இதுல பங்கெடுக்கக்கூடிய பல நூறு கிலோமீட்டர் நீளமுள்ள யாத்திரை. ஆங்காங்கே வந்து சிறிய சிறிய கடைகள், காவடி பொருட்கள் விற்கிறது, பூஜை பொருள் விற்கிறது. இதெல்லாம் பல்வேறு மதத்தினர், குறிப்பாக இஸ்லாமியர்கள் செய்து வருகிறார்கள் காலங்காலமா. கான்பூர்ல இருந்தெல்லாம் வந்து பூஜை பொருள் விற்கிறாங்க. இது நாள் வரைக்கும் இப்படியான ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அதாவது கடைக்காரன் பேரு, அவனோட ஜாதி, அவனோட ஃபோன் நம்பர், கடையில வேலை பார்க்குறவன் பேரு, ஜாதி, ஃபோன் நம்பர்லாம் டிஸ்பிளே பண்ணணும்லாம் யாருமே சொல்ல முடியாது, பாசிபிள் கிடையாது. அப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல போட்டாங்க. மாநில அரசு வந்து அது வழிமொழிந்தது. அதை ஒட்டி உத்தரகாண்ட், ஏன்னா உத்தரகாண்ட்ல தான் ரிஷிகேஷ் இருக்கு, கங்கை வந்து சமவெளிக்கு வர்ற இடம். ஸோ அங்கேயும் வந்து அங்கேயும் போய் நேற்றுக்கு வந்து பெரிய அளவுக்கு ஹரித்வார் ரிஷிகேஷ்ல கங்கை ஆற்றுல நீர் எடுக்கிற படங்கள்லாம் வெளியில வந்துச்சு, வீடியோ காட்சிகளும் வெளியில வந்துச்சு. அவங்களும் உடனே இதை, அது பிஜேபி அரசு, உடனடியாக அவங்களும் உத்தரப்பிரதேச அரசு மாதிரியே பண்ணாங்க. என்னன்னா, பலவீனமான தலைமை, அரசியல் தலைமை இருக்கும்போது நாங்க வந்து அதிதீவிர இந்துத்துவா என்று காட்டிக்கொள்வதற்காக பலர் முயற்சிக்கிறார்கள். உத்தரகாண்ட் மா முதலமைச்சரே வந்து மோடிக்கு போட்டியாளருங்க. அவரே வந்து நான் தான் தீவிர இந்துத்துவா, யோகி எப்படி காட்டுறாரோ அதே தான் மோடி பலவீனமா இருக்காருன்னு நினைக்கிறாங்க.
ம் ஆமா.
அப்போ மோடியோட ஓட்டு வங்கி எது? இந்துத்துவா. நாங்க அதை விட தீவிரமானவங்க என்று காட்டிக்கொள்வதற்காக செய்த ஏற்பாடுகள்ல இது ஒண்ணு. சுப்ரீம் கோர்ட் வந்து அதை அதை நல்லிஃபை பண்ணிருச்சு.
ம்
எந்த இடத்துல நம்ம எக்ஸ்போஸ் ஆகிறோம் அப்படின்னா, வெளிநாடுகள்ல இந்த மாதிரி ஒரு ஒற்றை மதவாதத்தை வந்து இவங்க உயர்த்தி பிடிக்கிறார்கள்.
ம்
பிரதமர் வந்து நேற்றைக்கு கார்கில் நினைவு தினம் இதுல போய் சொல்றாரு, பாகிஸ்தானை எச்சரிக்கிறேன், தீவிரவாத செயல்களை இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும், அவனே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கான்.
ம்
உண்மையிலேயே உண்மையிலே பாகிஸ்தான் நிலைமை படுபரிதாபத்துல இருக்கு. ஆனா சீனா அக்ரஷன் இருக்கு. நேற்றைக்கு முன்தினம் கூட சீனாவோட அக்ரஷன் இருக்கு. ஆனா சீனாவுக்கு பட்ஜெட்ல என்ன இடம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா வந்து அதிகப்படியான பொருளாதார நடவடிக்கைகளை இந்தியால மேற்கொள்ளணும். அதாவது நம்ம முதலீட்டாளர்களை ஈர்க்கிறோம் இல்லையா, அதுல சீன முதலீடுகளை இப்போ இந்திய அரசு வரவேற்கிறது. அப்ப சீனா வந்து ஒரு மோஸ்ட் ஃபேவர்டு நேஷன் ஸ்டேட்டஸ் நோக்கி போகுது. ஆனா இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா பாகிஸ்தான் வந்து பயங்கரவாத நாடு, கார்கில் போர் நடந்தப்ப பயங்கரவாத நாடு உண்மைதான். ஆனா அதை தாண்டி நீங்க பார்க்கும்போது இன்றைக்கு பாகிஸ்தானின் பொருளாதார நிலைமை படுபரிதாபம். இலங்கையை விட கூட மோசமா இருக்காங்க. மூணு வேளை சாப்பாடுங்கிறது தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு இல்லை, நைன்டி பர்சன்ட் வந்து ரெண்டு வேளை தான் சாப்பிடுறாங்க. குஜராத் குஜராத்ல டூ தேர்ட் தான் ரெண்டு வேளை சாப்பிடுறாங்க. ஒன் தேர்டு வந்து ஒன் தேர்டு தான் வந்து அவங்க ரெண்டு வேளை சாப்பிடுறாங்க, டூ தேர்டு வந்து ரெண்டு வேளை சாப்பிடல. இதெல்லாம் இதே இதே நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கிற நிதி ஆயோகோட புள்ளி விவரம் தான். வறுமை குறியீட்டுல வந்து வறுமை ஒழிப்புல ரொம்ப முன்னணியில இருக்கிற முதல் மூணு மாநிலங்கள்ல தமிழ்நாடு ஒண்ணு, ரொம்ப பின்னணியில இருக்கிற மாநிலங்கள வளர்ந்து விட்ட குஜராத்தும் ஒண்ணு. எதுக்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னா, பிரதமர் அவரும் வந்து இந்த உட்கட்சி எதிரிகளை அல்லது உட்கட்சி போட்டியாளர்களை சமாளிக்க வேண்டிய நிர்பந்தத்துல மாற்றாரு. அதனாலதான் கார்கில் போர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுங்க, இன்றைய தேதிக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆயிப்போச்சு. இருபத்தஞ்சு வருஷத்துல பத்து வருஷம் வந்து பிஜேபி ஆட்சி, தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வாஜ்பாய் ஆட்சி. கார்கில் போர் வெற்றி தினம் விஜய் திவஸ் வந்து அது ஒரு டேட்டா, நம்ம வந்து ஒரு செலிப்ரேட்டட் செலிப்ரேஷன் டேட்டா வச்சிருக்கிறோமே தவிர இப்படி வந்து அதுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்தெல்லாம் கடந்த பல வருடங்களாகவே செய்திகள்லாம் கிடையாது. ஆரம்பத்துல இருந்துச்சுங்க, தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்துல இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி, பதினாலுல இருந்து பிஜேபி ஆட்சி பத்து வருஷம் மோடி பிரதமர். பெரிய அளவுக்கு போன ஆட்சியில எல்லாம் இதெல்லாம் ஒன்றும் பெருசா செய்யல. அறிக்கைகள் விடுவாங்க, ஒரு கொண்டாடுகிற மனோபாவத்தை கொண்டு வருவாங்க. இன்னைக்கு கவர்னர் அளவுக்கு அதை கொண்டாடணும், எல்லாரும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் இது மாதிரியான விழாக்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும், கார்கில் போற நினைவு கூறின்னு நம்ம கவர்னர் சொல்றாரு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, மோடி ஆதரவு நிலைப்பாட்டுல இருக்கிறவங்க நாங்களும் வந்து தீவிர இந்துத்துவா தான், நாங்களும் வந்து பிஜேபியோட கொள்கைகளை உயர்த்தி பிடிக்கிறவங்க தான், ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை உயர்த்தி பிடிக்கிறவங்க தான் அப்படின்னு மீண்டும் மீண்டும் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. மோடி எதிர்ப்பாளர்கள் ஐயோ அவர்லாம் பழைய கதைங்க, ஓல்டு, அது போச்சு, முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சு போச்சு. அவரை விட நாங்க தான் தீவிரமானவர்கள். இந்த பாருங்க, கான்வர் யாத்திரைக்கு நாங்க வந்து முஸ்லீம் கடையில இருந்து ஜாமா வாங்காதீங்கன்னு சொல்லிட்டோம், முஸ்லீம் கடையை பகிஷ்கரிக்க சொல்றோம்.
ம்.
அந்த காலத்துல கன்னியாகுமரியில மண்டைக்காடு கலவரம் நடக்கும் போதுங்க, தாணுலிங்க நாடார் ஒரு பெரிய மரியாதைக்குரியவர்கள் மறைந்து விட்டார்கள், அவர்களை பற்றிய நினைவுகள் தான்.
அதான். ம்.
ஆனா கலவரத்தை ஒட்டி வந்து சோறுகள்ல என்ன எழுதி போட்டாங்கன்னா, இந்துவா இரு, இந்து கடைகளில் வாங்க வியாபாரம் செய்கிறதெல்லாம் எழுதி போட்டாங்க.
ம்.
அதெல்லாம் பெரிய பிரச்சனையாச்சு. பிரச்சனையாகி எம்ஜிஆர் அளவுக்கு வந்து அவரு இந்த மாதிரி மதத்தையும் அரசியலையும் ஒன்னா கலக்கிறத நான் அனுமதிக்க மாட்டேங்கிற ஸ்டாண்டெல்லாம் அவர் எடுத்தார்.
ம். ம்.
நம்ம இயல்பாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் இதுல என்ன அப்படின்னா, நான் தான் தீவிர இந்துத்துவான்னு காட்டிக் கொள்வதற்கு பிஜேபி தலைவர்களுக்கு இடையே நடக்கிற போட்டி என்பது நாட்டுக்கு ஆபத்தானது.
ம். ம். அப்போ ஆனா மண்டைக்காடு கலவரம் வந்து முஸ்லீம் மெர்ச்சன்ட்ஸ் கிடையாது, கிறிஸ்தவர்கள் தான் அங்க இருந்தாங்க.
அதான் இந்துவா இரு, இந்து கடைகளில் வாங்க, அவ்வளவுதான்.
அங்க முஸ்லிம்ஸ்.
நம்ம வந்து ரிலிஜியன் பார்க்கல.
ஆ இல்ல. ஆ இந்து ஆ அந்த
அதாவதுங்க நீங்க இந்துவா இரு, இந்து கடைகள்ல வாங்க. அதாவது ஒரு வியாபாரத்தை மத ரீதியாக பார்ப்பதுங்கிறது ஆபத்தானது.
ம். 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 அது இன்னும் அவங்க பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் வந்து இன்னும் அந்த முஸ்லீம் கடைகளில் வாங்காதேங்கிறதெல்லாம் எடுபடா. தமிழ்நாட்டில் அது எடுபட்டதில்லை. ஆனா அப்ப எம்ஜிஆர் வேணு எடுபடல, வட இந்தியாவிலும் எடுபடல.
கண்டிப்பா இருக்கிறது.
ம்.
சரி, இன்னைக்கு வந்துங்க ஒரு பெரிய அறிக்கை வந்திருக்கு.
ம்.
அவன் நமக்கெல்லாம் நன்கு தெரிந்த தேவசகாயம் ஐஏஎஸ், அந்த டெமோக்ரஸி அமைப்பு, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நடந்து முடிந்த தேர்தலில் ஏராளமான முறைகேடுகள்.
ஆமா.
சில முறைகேடுகள் வந்து எப்படின்னா, அவங்க முதல்ல கொடுத்த புள்ளி விவரத்துக்கும் பின்னாடி கொடுத்த புள்ளி விவரத்துக்கும் இடையில உள்ள டிஃபரன்ஸ், அந்த டிஃபரன்ஸ் ஓ அந்த டிஃபரன்ஸ்ல வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்பட்ட தொகுதி வந்து எழுபத்தி ஒன்பதுக்கு மேல, கிட்டத்தட்ட எண்பது தொகுதிகள்.
ம். ம். ம்.
எண்பது தொகுதிகளில் பிஜேபி ஜெயிச்சிருக்கு. ஆனா வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்த புள்ளி விவரத்துல இருக்கிற அந்த டிஃபரன்ஸை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து இதை விட குறைவா இருக்கு. அதுல ஒரு பதினாறு பதினேழு தொகுதி ரேசர் தின் மார்ஜின், அதாவது ரொம்ப ஐம்பது ஓட்டு, நூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டு, இந்த மாதிரி மக்களவை தொகுதிக்கு ஆயிரம் ஓட்டுங்கிறது ரொம்ப சின்ன மார்ஜின்.
ம்.
அப்ப இது இதை பற்றிய விளக்கங்கள் கேட்டு எவ்வளவு முறை வந்து நாங்க தேர்தல் ஆணையத்துல மனு கொடுத்துட்டோம், எந்த பதிலும் இல்லை. மகாராஷ்டிரா பேஸ்ட் ஆர்கனைசேஷனுங்க, எந்த பதிலும் இல்லை.
ம்.
இப்போ வந்து அது கோர்ட்டுக்கு தான் அதை எடுத்துட்டு போறோம், இந்த புள்ளி விவரங்களோட டிஃபரன்ஸ், இதை பற்றிய விளக்கங்கள் வேணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு தான் எடுத்து போறோம்னு இன்றைக்கு ஒரு அறிக்கை வந்திருக்கு. அப்போ நடந்து முடிந்த தேர்தல் தேர்தல் வெற்றிகள், இந்த இருநூத்தி நாற்பது சீட்டு, அதுலயே சந்தேகம் வருது.
ம். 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 அது இவிஎம்னு நிறைய சந்தேகங்கள் நிறைய பேர் எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
ரீகவுண்டிங் பண்ணணுங்கிற விஷயம்லாம் வந்தது. ஏதோ தமிழ்நாட்டில் கூட ரெண்டு தொகுதிக்கு ரீகவுண்டிங் போக போகிறதாலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது அடுத்த கட்டம் எப்படி போகுது என்னன்னு தான் பார்க்கணும். ஆனால் நீங்கள் இந்த எம்ஜிஆர் கலவரம் சொன்னபோது டவுட், இது வேணுகோபால் கமிட்டியில் இந்து முன்னணி கண்டிக்கப்பட்டதா? வேணுகோபால் கமிஷன்லாம் போட்டாங்கல்ல, அப்போ இந்து முன்னணி கண்டிக்கப்பட்டதா எம்ஜிஆர் ஆட்சியில்?
எம்ஜிஆர் ஆட்சியில எம்ஜிஆர் வந்து சட்டமன்றத்துல கண்டிச்சாருங்க, அது எனக்கு தெரியும்.
ம் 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 ம்
வேணு வேணுகோபால் கமிட்டியை பத்தி எனக்கு சரியா தெரியல.
ம் ஆனால் அவர் தான் அமைச்சார் வேணுகோபால் கமிட்டி வந்து. ஆமாம்.
எனக்கு அந்த கமிட்டி ரிப்போர்ட் எனக்கு நினைவுல இல்லை. சட்டமன்றம் அப்ப நான் அண்ணால எழுதிட்டு இருந்ததுனால சட்டமன்ற ரிப்போர்ட் எனக்கு நல்லா ஞாபகம்.
ம் ம்
எம்ஜிஆர் வந்து நிறைய நேரங்கள்ல வந்து இன்னும் சொல்ல போனா அவர் ஆர்எஸ்எஸ் வந்து டெல்லியில முற்றுகையிட்டு தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் காரர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள்னு ஒரு அமைப்பு, அது ஹிந்து மஞ்சுன்னு அந்த அமைப்பு, ஆர்எஸ்எஸ் அமைப்பு, அது முற்றுகையிட்டப்பெல்லாம் அவர் கண்டனம் தெரிவித்து அறிக்கை விட்டுருக்கிறார்.
ம்
அதாவது இதெல்லாம் தவறு, மதத்தை வந்து இந்த அளவுக்கு நீங்க அரசியலோட கலக்கக்கூடாது. பொதுவாக தமிழ்நாட்டோட சிந்தனை அதுதாங்க, மதத்தையும் அரசியல் நம்ம பிரிச்சுதான் வச்சிருக்கிறோம்.
ம் ம் ம்
இப்போ சங்கராச்சாரியார் வந்து அவர் ஒரு பெரிய குரல் எழுப்புறாரு. என்ன குரல் எழுப்புறாரு? உத்தவ் தாக்கரே வந்து துரோகம் இழைக்கப்பட்டார், அந்த துரோகத்துக்கான நீதி எப்ப கிடைக்கும்னா அவர் ஜெயிச்சாதான் கிடைக்கும்.
ம்
ஆனா அது தவறு. என்ன காரணம்னா, அப்படின்னா நேரடியா நீங்க வந்து அரசியலுக்குள்ள வரீங்க.
ம்
சங்கராச்சாரியார் யோகிக்கு எதிராக குரல் எழுப்புறாரு, அதுவும் தவறுதான். யோகி வந்து ஒரு அரசியல் தலைவர், அரசியல் அவர் பண்ற தவறுகளை வந்து வேற பிற அரசியல் கட்சிகள் இல்ல பத்திரிகையாளர்கள் நம்ம கண்டிக்கலாம், மத தலைவர்கள் கண்டிக்க கூடாது. காரணம் என்னன்னா அது அவங்க பணி இல்லை.
ம். ஆனால் மறைமுகமாக அந்த அரசியலுங்கிறது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தானே வருது. பாபர் மசூதியிலிருந்து ராமர் கோயில் வரையும் சங்கராச்சாரிய.
அது கிடையாதுங்க தமிழ்நாட்டுல எப்பவுமே கிடையாது.
ம் ம்
நம்ம சங்கராச்சாரியர்கள்லாம் வந்து அப்படியெல்லாம் சொல்ல நம்ம விட மாட்டோம்.
ம்
சங்கராச்சாரியரே தூக்கி உள்ள வச்சுட்டாங்க ஜெயலலிதா.
ம் ம். அப்படிலாம் வேற மாநிலத்தில் இந்த ஒரு விஷயம்லாம் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. அது தமிழ்நாடுங்கிறதுனால.
தமிழ்நாட்டிலேயே வேற ஆட்சியிலே கற்பனை பண்ணி பார்க்க முடியாது.
ஆமா ஆமா ஆமா. அது அவங்க பண்ண விஷயம் யாருமே எதிர்பார்க்காத விஷயமா தான் அது அமைஞ்சு போச்சு. இப்போ இந்த நிலையில் யூபியில் இப்படி நடந்துகிட்டு இருக்கிறத மோடி ரசிப்பாரா? யோகிக்கு எதிரான விஷயங்கள் வரதை மோடி ரசிப்பாரா? ஏன்னா இப்ப நாக்பூர்கிட்ட யாரு நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்க தானே இந்த சண்டை நடக்குது. யோகி வெர்சஸ் யோகி மோடி.
கண்டிப்பாக
ஆ
மோடி ரசிக்க மாட்டார். அவருக்கு என்ன, அவர் பத்து தொகுதி சட்டமன்ற தொகுதியில மோடி மோ யோகி ஜெயிக்கணும்னு யோகி தரப்பு முயற்சிக்குது, யோகி தோற்கணும்னு மோடி தரப்பு முயற்சிக்குது. அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அது உதவி
ஓ, அந்த பத்து இடைத்தேர்தல யோகி தோத்தா மகிழ்ச்சி தான் மோடிக்கு.
மகிழ்ச்சி தான் நிச்சயமா.
ம் ம். அது அவங்களுக்கு வருத்தம், இந்த எம்பி எலெக்ஷன்ல மோடிக்கான இமேஜை குறைச்சு விட்டாங்களேங்கிற கோபம் இருக்கும் மோடிக்கு யோகி மேல.
அதாவது ஓட்டு எண்ணிக்கையில பின்னடைவு இல்லை அவரு, அதை அதை அவரால் எப்படி எப்படி மன்னிக்க முடியும்?
ம்
மூணு கட்டமா பின்னடைவு இல்லை. சர்வதேச தொலைக்காட்சிகள்ல மோடி ட்ரெயிலிங்ல வந்துச்சு.
அது அதை அதுக்கெல்லாம் காரணம் யோகின்னு அவர் நினைச்சிருந்துருக்கலாம். யோகி இந்த மாதிரி யோகி ஆதரவாளர்கள் பண்ணியிருந்திருக்கலாம்னு நினைக்கலாம். ஆர்எஸ்எஸும் பண்ணிக்கிட்டு இருந்தது, ஒரு பிராமின் லாபியும் நடந்துக்கிட்டு இருந்தது. ஸோ மோடிக்கு எதிராக Brahmin lobby, Yogi lobby, R S S lobby மூணும் நம்மளை யூபியில் தோக்கடிச்சிட்டாங்கிற ஒரு கோபம் மோடிக்கு இருக்கும். <chuckles> அதை மீறி
யோகி லாபி வந்து ஓபிசி லாபிங்க, அது அது வந்து கோரக்பூர் லாபி, அது ஆர்எஸ்எஸ் ஓட எப்போதுமே க்ளோஸ்.
ம் ம் ம்
இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து அமைதி காக்க வைக்கப்பட்டிருக்கிறது.
ம்
என்னன்னா, இப்போ உதாரணமா ஆர்எஸ்எஸ் இயக்கத்துல கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் பங்கெடுக்கலாம், அது எப்போ உள்ள பேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேனு, அதை வந்து இப்ப திடீர்னு அதை ரிலாக்ஸ் பண்ணி விடுறாங்க.
<coughs> ம் ஆமா ஆமா ம்
இதெல்லாம் மோடி தரப்பு ஆர்எஸ்எஸ் குளிர்விக்க செய்யற ஏற்பாடு தான்.
ம்
கோர்ட்டுக்கு போகும், கோர்ட்டுக்கு போகும், அடி வாங்கும், அது தனி கதை. ஆனா நாங்க வந்து நல்லெண்ணத்தோட இருக்கிறோம் அவங்க காட்டிக்கிறாங்க. சரி, அந்த பவர் டசில் நல்லா புரியுது இல்ல, அதிகார போட்டி டெல்லி தாழ்வாரங்கள்ல நடப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
ம் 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 இல்லை, அவங்க அரசு ஆர்எஸ்எஸ் ஊழியர் சேரலாங்கிறது கோர்ட்ல நிற்காத. ஏன்னா அவங்க ஆர்எஸ்எஸ் ஊழியர்னா அந்த குச்சியை எடுத்துட்டு அவங்க சாகா பயிற்சியெல்லாம் பண்ணலாமே. சாகா பயிற்சி பண்ற ஒருத்தர் அரசு ஊழியராக இருந்தால் அது நாட்டுக்கே ஆபத்தாச்சே.
இல்ல, அரசு ஊழியர்கள் கலாச்சார நிறுவனங்கள்லயோ வேற எந்த இதுலயுமே பங்கெடுக்க முடியாது இல்லையா?
<laughs> அது எப்படி
நியூட்ராலிட்டி ஆஃப் கவர்மெண்ட் சர்வன்ட்ங்கிற அந்த பேசிக் கான்செப்ட் அடிபட்டு போயிடும்.
ம் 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 திராவிடர் கழகத்துல கூட ஆர்எஸ்எஸ் ஊழியர் இது அரசு ஊழியரா இருந்துட்டு திராவிடர் கழகத்துல உறுப்பினரா இருக்க முடியாதுல்ல. அவங்க வந்து
இருக்க முடியாது. இப்ப அப்படி அப்படியான ஒரு நிலைப்பாடு இல்ல. ஒவ்வொரு மாநிலத்திலும் இப்படியான அமைப்புகள் இருக்கும்ல.
ம் ம்
அரசு ஊழியர்கள் அதுல எல்லாம் பங்கெடுக்க ஆரம்பிச்சா அரசு வேலைகளை எப்ப பார்ப்பாங்க?
ம் ம் அதனால அந்த மாதிரி விஷயம் அது அதுக்கு தான் பகுத்தறிவாளர் கழகம் தனியா வச்சு அதுல சேர்ந்துக்கோங்க. பகுத்தறிவுங்கிறது பொதுவான பண்பு தான், ரேஷனல் மூவ்மெண்ட்னு. திராவிடர் கழகம் நீங்க சேர்ந்தாதான் பிரச்சனைன்னு தனியா அமைப்பு வச்சு அவங்க சேர்ந்துக்கிறாங்க பகுத்தறிவாளர் கழகம்.
அவங்க வச்சு போயிட்டாங்க.
ஆமா, நீங்க தீக்கால இல்ல, நான் தீக்கால இல்ல, பகுத்தறிவாளர் கழகத்துல இருக்கேன். பகுத்தறிவுங்கிறது பொதுவான விஷயம் இல்ல, அதை கவர்மெண்ட் மறுக்க முடியாதுல்ல. நான் ஒரு பகுத்தறிவாதியா இருக்கிறேன், இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கல. அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவா இருக்கலாம் ஒழிய டைரக்டா ஒரு திராவிட கழகத்தை சேர்ந்தவர் ஊழியரா இருக்க முடியாது. பட் இவங்க எல்லா விதமான விதிகளையும் மரபுகளையும் உடைத்து கொண்டு புது புது விஷயங்களை செய்யறாங்க. அதுல நீங்க சொன்ன நுட்பமான விஷயம் வந்து இப்ப அவங்களுக்குள்ள நடக்கிற அதிகார போட்டியில இந்த மாதிரியான நடைமுறைக்கே ஒத்து வராத சில விஷயங்கள்லாம் கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம் இந்த யோகி வெர்சஸ் மோடி சண்டை எங்க போகுது, இது அவங்களுடைய தேர்தலில் என்ன மாதிரியான பின்னடைவை அவங்களுக்கு ஏற்படுத்தும், அது நாட்டுக்கு எந்த மாதிரியான சாதக பாதகங்களை தரப்போகிறது. இது சர்வதேச அமெரிக்க அளவில் கண்காணிக்கிறாங்க கன்வர் யாத்திரையை. இது என்ன மாதிரியான அடுத்த கட்டத்துக்கு போகுங்கிறத ரொம்ப விரிவாக உங்களுடைய நீண்ட நெடிய அனுபவத்திலிருந்து நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.